வணக்கம் நண்பர்களே, கால்நடை வளர்ப்பு தொழில்நுட்பங்கள் பை kingvet சேனல்ங்கிற சேனல் வழியாக உங்களை சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி. வணக்கம்.
வணக்கங்க.
உங்கள் பேர்?
பேர் ராஜேஷ் கண்ணன்.
அப்பா பேர்?
அப்பா பேர் அபிமன்யு.
எந்த ஊர்?
வாழப்பாடி, சேலம் மாவட்டம், கொட்டவாடிங்கிற கிராமம்.
உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கள்.
9842175575.
ஓகே. என்ன போட்டிருக்கீங்க? Azolla போட்டிருக்கீங்களாட்டிருக்கு.
நம்ம Azolla போட்டிருக்கோம்.
எவ்வளோ நாளாக போட்டிருக்கீங்க?
இது நான் ஒரு 6 மாதமாக பண்ணிகிட்ருக்கேங்க.
என்ன எப்படி பண்ணீங்க சொல்லுங்கள் பார்க்கலாம்.
இது ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இந்த பேக் வந்து எங்களுக்கு வெட்டினரி ஹாஸ்பிட்டல்லேருந்து கேட்டு வாங்கினோம்.
ம், கவர்மெண்ட் அரசாங்கத்துக்குள்ள.
ஆமாம், ஹாஸ்பிட்டல்லேருந்து போட்டுகிட்டு இருந்தோம்.
ஆ. ம்.
அதுக்கப்புறம் கொஞ்சம் மழை காலங்களில் வந்து நான் எடுத்து வச்சுட்டேன், போடாமல்.
ம், போடாமல். ம்.
இப்படி எடுத்து வைக்கும்போது இது சேஃப்டியாக எடுத்து வைக்காத விட்டுட்டேன்.
ம்.
இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா இந்த கார்னர் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எல்லாம் ஓட்டை விழுந்துருச்சு.
சரி சரி.
இப்போ எப்படி தான் நம்ம வச்சு அடைச்சாலுமே தண்ணி போக ஆரம்பிச்சிது.
ம்.
அதுக்காக தான் நான் என்ன பண்ணேன், மேலே இந்த இதை வாங்கிட்டு பிளாஸ்டிக் இதை வாங்கி இதை மேலே போட்டுவிட்டேன்.
பிளாஸ்டிக் இது
இப்போ தண்ணி எங்கேயும் போகிறதில்ல.
சுற்றிலும் என்ன பண்ணுறீங்க? படுதா போட்டு கம்பி வச்சுருக்கீங்க, கட்டி ஹோட்டல் கட்டிட்டீங்க.
ஆமாம், இது கம்பி வச்சு அடிச்சிட்டேங்க. ஓட்டை போட்டு கட்டிட்டேன்.
சரி. இப்போ இதில் என்ன ஃபஸ்ட்டில் ஆரம்பிச்சு என்ன Azolla போடணும்?
சரி, நான் இப்போ Azolla ஆமாம், ஃபஸ்ட்டு வந்து இது பேக்கு போடுறதுக்கு முன்னாடி கீழே இடம் வந்து சமப்படுத்திக்கணும்.
அப்போ என்னென்ன நான் பண்ணணும் சொல்லுங்கள் பார்க்கலாம். ம், எதனால?
ஏதுன்னா ஒரு பக்கத்துக்கு ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா தண்ணி மேடு பள்ளம் இல்லாமல் இருக்கிறதுக்காக நம்ம சமப்படுத்திட்டேன்.
ம். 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 மேடு பள்ளமாக இருந்தால் ஒரு பக்கமாக தண்ணி நின்றுக்கும்.
தண்ணி நிற்கும்.
ம்.
அப்போ அதனால் சமப்படுத்திட்டேன்.
ம்.
தண்ணி ஈவனாக நிற்கணும் அப்படிங்கிறதுக்காக இதை பண்ணேன்னு வச்சுங்களேன்.
சரி.
இப்போ அடுத்தது நாங்கள் என்ன பண்ணால் இதை சமப்படுத்திட்டு நம்ம காட்டில் இருக்கிற மண் செம்மண், செம்மண்ணில் நம்ம காட்டில் இருந்தாலும் சரி, அந்த மண்ணை நாங்கள் எடுத்து என்ன பண்ணினோம், கல்லெல்லாம் பொறுக்கிட்டு சின்ன சின்ன கல், ஏன்னா இந்த படுதா போட்டுக்கலாம் ஓட்டைக்கு விழுந்துடும்.
ம். ம். சரி. ம். ம்.
டெய்லி வந்து நம்ம கிண்டி விடணும், அலசி விடணுங்கிறதுனால படுதா ஓட்டை விழுந்துடும், கல் கீரல் விழுந்துச்சுன்னா.
ம். ம்.
ஸோ அந்த மாதிரி நான் மாற்றிருக்கிறேன்.
ம்.
அதனால் என்ன பண்ணோம், மண்ணை வந்து கல் இல்லாமல் நம்ம வந்து எடுத்து அந்த மண்ணை பார்த்தீங்கன்னா இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 4 பக்கெட் மண் கொட்டினேன்.
ம். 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 ஒரு பக்கெட்டில் எத்தனை கிலோ பிடிக்கும்?
ஒரு பக்கெட்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 12-13 கிலோ பிடிக்குங்க.
ம்.
இப்போ 4 பக்கெட் மண் கொட்டினேன்.
ம்.
அதுக்கப்புறம் அந்த போர் மண்ணுன்னு சொல்லிட்டு ஒரு 2 பக்கெட் கொட்டினேங்க.
ம். மொத்தம் 6 பக்கெட் மண்.
6 பக்கெட் மண் இதுக்குள்ளே இருக்குது. இது போட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி விட்டுட்டேன்.
ஓகே ஓகே. ஒரு அது 4னா இது 2 பாதிக்கு பாதி போர் மண்ணு இது கலந்து கொட்டிருக்கீங்க.
ஆமாம், கலந்து கொட்டி தண்ணி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தண்ணி பார்த்தீங்கன்னா அந்த பாருங்கள், இவ்வளோ தண்ணி விட்டு நிறுத்திட்டேன்.
சரி. ம். ம்.
இதில் மண் இருக்குது, இவ்வளோ தண்ணி நிறுத்திட்டேன்.
ம். ம்.
தண்ணி நிறுத்திட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டேன், இந்த ஃபுல்லாக மண்ணை ஃபுல்லாக தண்ணி விட்டுட்டு ஃபுல்லாக உள்ளே கலக்கி விட்டேன்.
ம்.
ஏன்னா ரெண்டும் மிக்ஸ் ஆகணும்.
ம்.
அப்படியே இருந்துச்சுன்னா ஒரு பார்த்தீங்கன்னா போர் மண் தனியாக நிற்கும், செம்மண் தனியாக நிற்கும்.
இறுகி போயிடலாம். ம்.
ஆமாம், அதனால் ஃபுல்லாக கலக்கி விட்டுறணும்.
ம்.
கலக்கி விட்டோம்னா நல்லா மிக்ஸ் ஆகிக்கும் ரெண்டும்.
ம்.
அதுக்கப்புறமா தான் சாணம் ஒரு பக்கெட்டு நல்லா புது சாணமாக எடுத்து நல்லா கரைச்சி விட்டு அதில் இருக்கிற தூசெல்லாம் எடுத்து விட்டு ஊற்றி விட்டு அதையும் ஒரு டைம் கலக்கி விட்டோம்.
ம். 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 இதில் போட்டு.
ஆமாம், இதை போட்டு கலக்கி விட்ட பிறகு இந்த விதையை வந்து நான் ஃபஸ்ட்டு வாங்கிட்டு வந்தேன்.
சரி.
நான் எனக்கு கிடைக்கல.
ம். ம்.
அதுக்கப்புறம் நான் வந்து வாங்கிட்டு வந்தேன்.
சரி.
ஒரு அரை கிலோ வாங்கிட்டு வந்து இந்த விதையை நான் என்ன பண்ணிட்டேன், போட்டு விட்டேன்.
ம்.
போட்ட பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு டெய்லி கிண்டி விட்டோம்.
ம். இது வந்து குச்சியில் கிண்டு விட்றீங்க.
குச்சியில் கிண்டி விட்டோம்.
ம்.
குச்சி எடுத்துகிட்டு டெய்லியுமே காலையில் நேரம் மட்டும் ஒன்ஸ் இப்படி கிண்டி விட்டுருவோம்.
ம்.
கிண்டி விட்டோம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா ஒரு 4 நாள், அந்த 4 நாள் கழித்து பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக வந்துடும்.
ம். கலந்துருது.
ஆமாம், இந்த அளவுக்கு வரும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நெருக்கமாக வரும்.
ம். ம். ம்.
அப்போ நாங்கள் எடுத்து போட்டுருவோம். இந்த பக்கம்லாம் பாருங்கள் தெரியும்.
ம். இப்போ போட்டு எத்தனை நாள் கழித்து இது எடுத்தீங்க?
ஒரு போட்டு ஒரு 4 நாள், அதிகபட்சம் இல்லைன்னா 5 நாள்.
ம். ம்.
நம்ம விதை வந்து அதிகமாக போட்டோம் அப்படின்னா 2 நாளில் எடுத்து போடலாம்.
சரி.
விதை கொஞ்சம் குறைவாக போட்டோம்னா அது பூக்கிறது வந்து எல்லா இடத்துக்கும் பரவும் இல்லைங்களா, அப்போ லேட் ஆகும்.
ம். வளரணும். ம்.
விதை நம்ம அதிகமாக போட்டோம் அப்படின்னா ரெண்டாவது நாளே நம்ம அதிக எடுத்து எடுத்து போடலாம்.
ஒரு வாரம் எப்படியும் ஆகிடும்.
ஆமாம், அதனால் நான் 5 நாள் விட்டுட்டு நம்ம அதுக்கடுத்து எடுத்து போட்டோம்.
சரி சரி. இப்போ இந்த ட்ரேவில் ஒரு நாளைக்கு எத்தனை கிலோ எடுக்கிறீங்க?
இந்த ட்ரேவில் பார்த்தீங்கன்னா இது கம்மி, சின்ன ட்ரே கொஞ்சம் நான் கட் பண்ணி விட்டேன். அதனால் வந்து இந்த ட்ரேவில் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோ எடுப்பேன்.
இது ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அரை கிலோ எடுப்பீங்க.
அரை கிலோ எடுப்போம். அங்கே ஒன்று போட்டிருக்கேன், அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3/4 கிலோ எடுப்போம்.
சரி, இப்போ இதில் வந்து பார்த்தாக்க மண் எவ்வளோ ஆழம் போட்டிருக்கீங்க, தண்ணி எவ்வளோ ஆழம் இருக்குது?
மண் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இன்ச்சு மண், அதில் பார்த்தீங்கன்னா அரை இன்ச்சு தான் மண் இருக்குது எங்ககிட்ட.
ஒரு இன்ச்சு ஆழம் இருக்குங்க. இந்த மண் சரி, அடியில்.
ஆமாம், அவ்வளோதான் விட்டுருக்கோம்.
ம். அரை இன்ச்சு மண், அரை இன்ச்சு தண்ணி.
அரை இன்ச்சு மண் தண்ணி. இது
அதுக்கு மேலே வந்து அதுக்கு அதான் கரெக்டாக இந்த. ஓகே, சொல்லுங்கள்.
இது அதுக்கப்புறம் நம்ம வந்து
இப்போ தண்ணி எவ்வளோ ரொம்ப ஊற்றி விடணுமா இல்லை
இல்லைங்க, குறைவாக தான் விடணும். ஏன்னா அந்த வேர் வந்து அந்த மண்ணில் ஒட்டிகிட்டு இருக்கணும்.
எப்படி? இந்த இந்த பாருங்க, இந்த Azolla இந்த கீழே தெரியுது வேர் வந்து,
வேர் வந்து அந்த மண்ணில் ஒட்டிகிட்டு இருக்கணும்.
அதெல்லாம் மிதந்துக்கிட்டு இருக்கணும். தண்ணி கம்மியாகவும் போயிடக்கூடாது, ரொம்ப அதிகமாகவும் போயிடக்கூடாது வளர்ச்சிக்கு.
ஆமாம், அதிகமாகவும் இருக்கக்கூடாது. ஆமாம், அதிகமாக இருந்துச்சுன்னா வளர்ச்சி குறைவாக இருக்கும்.
ஓகே ஓகே,
அது கம்மியாக இருந்தாலும் போய் சேத்துல ஒட்டிக்கும்.
வளர்ச்சி குறைஞ்சிடும்.
ஆமாம்,
சரி, இதுக்கு நிழல் வேணும்ல, நிழல் என்ன பண்ணுறீங்க?
நிழல் பார்த்தீங்கன்னா வந்து ஷேட் நெட் போட்டிருந்தேன் வெய்ய காலத்தில்.
ம்.
இப்போ வந்து இந்த கொஞ்சம் ஓரமாக தான், வீட்டு ஓரமாக இருக்கிறதுனால நிழல் காலையில் மட்டும் வெயிலில் இருக்கும்.
வீட்டு ஓரமாக இருக்குது, நிழல் வந்துடுது.
இப்போ பார்த்தீங்கன்னா மதியத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு 12 மணி ஆச்சுன்னா எங்களுக்கு நிழல் வந்துடும்.
ஓகே ஓகே. ஸோ அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதனால் நான் போடுறதில்ல. வெயில் காலமாக இருந்தால் நாங்கள் ஷேட் நெட்டு கட்டியிருந்தேன். ஷேட் நெட் கட்டி அதில் விட்டுருந்தோம்.
இப்போ இந்த Azolla எதுக்கு போடுறீங்க?
கோழிக்கு தான் மெயினாக போடுறேன்.
இப்போ கோழிக்கு போடுறதுனால என்ன?
கோழிக்கு நான் இப்போ இதை ஃபஸ்ட்டு வந்து ஒரு 100 கோழி வாங்கி விட்டுருந்தேன்.
ம்.
அப்போ பார்த்தீங்கன்னா நான் வேறு எனக்கு தீவனம் பசுந்தீவனம்னு பார்த்தீங்கன்னா காட்டில் போய் புல்லு எல்லாம் கொண்டு வரணும். நான் ஷெட்டுக்குள்ளே கொஞ்சம் விட்டு கொஞ்சம் தான் வெளியே ஓப்பனாக இருந்துச்சு. அதில் விட்டு வளர்த்தும் போது எனக்கு இந்த பசுந்தீவனம் மெயினாக வந்து டெய்லி காட்டில் போய் எடுத்துகிட்டு வரணுங்கிறது எனக்கு முடியாத சிரமமாக இருந்துச்சு.
ம்.
அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், இந்த Azolla ரெடி பண்ணி போட்டோன்னே எல்லா கோழியும் கொத்த ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
நல்லா சாப்பிட ஆரம்பித்தோன்னே பார்த்தீங்கன்னா கோழி நல்லா வெயிட் ஆயிடுச்சு.
ம்.
ஒரு 2 மாதத்தில் வளர வேண்டிய கோழி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 50 to 50 நாள், 50 நாளில் வளர்ந்துருது.
ம். ஸோ இப்போ இதை வந்து போகிறதுனால லாபம்தான்
ஆமாம், டேஸ்ட்டும் கூட நல்லாயிருக்கும் உங்களுக்கு. கோழி டேஸ்ட் நல்ல டேஸ்ட் வரும் உங்களுக்கு, டேஸ்ட் வரும், வெயிட்டும் நல்லாயிருக்கும்.
இப்போ கறியில். ஸோ இப்போ நம்ம வந்து இப்போ தீவன செலவு குறையுது போகிறதுனால.
ஆமாம், தீவன செலவு குறையும் உங்களுக்கு.
ஸோ இப்போ அந்த Azolla போகிறதுக்கு என்ன செலவு இதுக்கு Azolla போகிறதுக்கு?
Azolla போகிறதுக்கெலாம் காஸ்ட்லாம் அதிகம் இல்லைங்க.
ம்.
இந்த பேக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒரு 250 ரூபாய்க்கு வாங்கினேன் இந்த பேக்கு.
ஓகே, ஓட்டையாக இருந்தாலும் வெளியில், மற்றபடி வேறு எந்த செலவும் இல்லை.
ஆமாம் ஆமாம், அவ்வளோ. வேறு எதுவும் செலவில்.
மண்ணு கிண்ணு எல்லாம்
Azolla வந்து ஒரு 100 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து போட்டேன்.
வெளியில்.
ஆமாம், நம்மகிட்ட தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட இருந்தால் ஃப்ரீயாக வாங்கிட்டு வந்து போட்டுக்கலாம்.
ம்.
நான் இங்கே கிடைக்கல அப்படிங்கிறனால ஒரு இடத்துலேருந்து வாங்கும்போது 100 ரூபா கொடுத்து ஒரு கிலோ 200 ரூபான்னாங்க, அரை கிலோ வாங்கிட்டு வந்தேன் 100 ரூபாய்க்கு.
சரி சரி. இதை வந்து பராமரிப்பு எதுவும் செலவுக்காக இல்லை.
பராமரிப்புலாம் ஒன்றும் இல்லைங்க இதுக்கு. நம்ம இதை ஒன்றும் இல்லை, காலையில் மட்டும் எந்திரிச்சு சும்மா வீட்டில் யார் இருந்தாலும் சரி ஒரு குச்சியில் ஒரு கிண்டி கிண்டி விட்டோம்னா போதும். இந்த சேத்தை அலசி விடணும், சேராக இருக்கணும்.
இப்போ இதை இப்போ மண் எவ்வளோ நாளைக்கு ஒரு தடவை அந்த மண்ணையும் இது மாற்றணுமா?
மண் நான் வந்து பார்த்தீங்கன்னா பூக்கிற திறன் வந்து பார்த்தீங்கன்னா குறையும்.
ம்
குறையிற சமயம் நமக்கு நல்லாவே தெரியும். அப்போ நம்ம என்ன பண்ணால் தண்ணி ஃபுல்லாக ட்ரை பண்ணிவிட்டு இதில் இருக்கிற Azolla எல்லாமே எடுத்துட்டு வந்து மேலே இருக்கிற மண்ணை மட்டும் பாருங்கள், நான் வேறு எடுத்து போட்டிருக்கேன் பாருங்க, இங்கே நான் கொட்டியிருக்கேன்.
ம் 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 ம். கொட்டிருக்கீங்க. ம்
இந்த மேலே இருக்கிற மண் பார்த்தீங்கன்னா ரொம்ப சேறு மாதிரி ஆகிடும்.
ம்
அந்த மண்ணை ஃபுல்லாகவே எடுத்துடணும்.
ம்.
ஒரு இஞ்சி மண் இருக்குது, பாதி மட்டும்தான் எடுக்கணும்.
முழுசும் எடுக்காம பாதி மட்டும் எடுத்துடணும். ம்
ஒரு இஞ்சி மண் இருக்குன்னா அரை இஞ்சி மண்ணை வந்து மேலே இருக்கிறது மட்டும் எடுக்கணும். அடியில் நல்லாவே இருக்கும் மண்.
ம்
அதுக்கப்புறம் எவ்வளோ மண் எடுத்தோமோ அந்த மண் அளவுக்கு நம்ம வந்து போட்டுட்டு மறுபடியும் சாணம் கரைச்சி விட்டுட்டோம்னா உங்களுக்கு மறுபடியும் ஃப்ரெஷ்ஷாக வரும், நிறையா பூக்கும்.
ம். அந்த வளர்ச்சி குறையிற சமயத்தில்
ஆமாம், வளர்ச்சி குறையிற சமயத்தில் பண்ணால் போதும்.
எவ்வளோ நாள் அந்த மாதிரி வளர்ச்சி
நான் என்ன விட்டு 3 மாதத்துக்கு அப்புறம் தான் அந்த மாதிரி பண்ணுவேன்.
ஒரு மாதிரி பண்ணுவீங்க?
ஆமாம்,
இப்போ எத்தனை ட்ரே போட்டிருக்கீங்க இந்த மாதிரி?
2 ட்ரே போட்டிருக்குங்க.
இங்கே ஒன்று போட்டிருக்கீங்க.
ஆமாம், இங்கே ஒரு ட்ரே வந்து எனக்கு கிடச்சிது.
ம்
அதனால் இந்த ட்ரே எனக்கு ஒரு இடத்துல ஃப்ரீயாக வச்சுருந்தாங்க. நான் அவங்ககிட்ட இருந்து வாங்கிட்டு வந்தேன், கேட்டால் கொடுத்துட்டாங்க.
ம்.
அதுக்கப்புறம் இந்த ட்ரே வந்து கட் பண்ணல பாருங்கள், அப்படியே ஃபுல்லாக லென்த்தாக போட்டிருப்பேன்.
ஃபுல் லென்த்து போட்டீங்க. இதுலேருந்து எவ்வளோ வருது ஒரு நாளைக்கு?
இதில் 3/4 கிலோ எடுப்பேங்க. ஆமாம், நேற்று 3/4 கிலோ எடுத்துட்டேன்.
டெய்லி 3/4 கிலோ எடுக்கும். ம்
இன்றைக்கி எடுக்கலை. இன்றைக்கி வந்து அந்த ட்ரேவை தான் எடுக்கணும். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நான் எடுக்கிறது, ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும் எனக்கு.
ம்.
அதுக்காக இந்த ட்ரே அப்படியே விட்டாச்சு.
ஸோ இப்போ Azolla வந்து லாபகரமாக இருக்குது.
ஆமாம், லாபகரமாக இருக்கும்.
சரி.
Azolla பசுந்தீவனத்துக்கு பதிலாக நீங்கள் Azolla போடலாம். நீங்கள் இந்த கரையான் அது இதை விட பெஸ்ட்டு Azolla நல்லா டேஸ்ட்
ம், கால்நடைகளுக்கு.
கால்நடைகளுக்கு.
இப்போ ஆடுங்களுக்கு போடுறீங்களா?
ஆடுக்கு இன்னும் போட்டு வைக்கல, அது சாப்பிடல, இன்னும் வத்தலை.
போகிற அளவுக்கு பத்தலை.
எங்களுக்கு இன்னும் இட வசதி கொஞ்சம் காட்டில் போட்டோம்னா அங்கே போய் எடுத்துக்கிட்டு வரணும்.
ம்.
அதனால் இங்கே நான் வீட்டுக்கு பக்கத்தில் செய்கிறதுனால கொஞ்சம் மட்டும் இப்போ கோழிக்கு மட்டும் போடுற மாதிரி ரெடி பண்ணிடுறேன்.
ஆடு அல்ல இல்லை.
அல்ல நீ அள்ளு, எவ்வளோ அள்ளு. ஆ, அள்ளி போடு, அள்ளி போடுப்பா, கீழே கொட்டாத போட்டு. ஆ, வர்றது இந்த பக்கம் பாரு, நிறையா இருக்குல்ல, அள்ளு. ஆ, போதும் அள்ளு.
ஆ போதும்.
ம், சரி போதும் போதும், சும்மா.
அள்ளும்போது கிண்டி விட்டால் கூட போதும் உங்களுக்கு.
ம்
இந்த குச்சி எடுத்து இரு, அங்கே உள்ளே போடலாம். வா, உள்ளே போட்டோம், உள்ளே வாங்க.
ம்
வா, அந்த கொடை வச்சு அது விட்டுரு, அந்த ட்ரே எடுத்து ஓடு, வெளியே ஓடு. வா. இந்த இப்போ பார்த்தீங்கன்னா அதை பாருங்க, அந்த சோளத்தோட அந்த Azolla பாருங்க நல்லா போடும்.
ம், கீழே கொட்டிடுச்சிங்க, எல்லாம் கொட்டி பொறுக்கி சாப்பிடுது.
கொட்டினாலுமே பொறிக்கும் உங்களுக்கு. கீழே தான் போடுவோம். உள்ளே கொஞ்சம் போட்டு வந்துறியா?
உள்ள ஒரு தட்டில் போட்டு வந்து. ஸோ இப்போ இது கோழிக்கு ஒரு நல்ல தீவனம், செலவு குறைவானது, ஒரு லாபகரமானது தான்.
ஆமாம், நல்ல தீவனம். ஆமாம், குறைவு. ஆமாங்க,
இப்போ இதை பற்றி ஏதாவது உங்கள்கிட்ட சந்தேகம் கேட்டால் விவசாயிகளுக்கு சொல்லுவீங்க.
சொல்லலாங்க.
இப்போ Azolla விதை கேட்டாலும் கொடுப்பீங்க.
ஆ, கொடுக்கலாம்.
ஓகே.
எனக்கு டெய்லி எடுத்து போடுறேன், கிடச்சதுன்னா பக்கமாக இருந்தால் கொடுக்கலாம்.
ம், சரி, ஓகே. உங்கள் அனுபவங்களை விவசாயிகிட்ட பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.
வணக்கம். இந்த வீடியோ கீழே உங்களுடைய கருத்துக்களையும் கேள்விகளையும் சந்தேகங்களையும் பதிவிடுங்க. அப்போ தான் உங்களுடைய எண்ணங்களை எனக்கு தெரிய வரும். நன்றி.